முதன் முதலில் தமிழ்நாட்டிலே நூறு வருடங்களுக்கு முன்பு நீதிக்கட்சி என்பதை தொடங்கினார்கள். அதில் தந்தை பெரியாரும் இருந்தார். நீதிக்கட்சி. பிறகு அதிலிருந்து பிரிந்து திராவிடர் கழகம் வந்தது. தந்தை பெரியார் ஒரு தொடங்கி வைத்தது. அதில் அண்ணாதுரை இருந்தார்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தார்கள், மற்றவர்கள் எல்லாரும் இருந்தார்கள். நமக்கு ஆட்சியில் வேண்டாம், ஒரு இயக்கத்தை, பகுத்தறிவு இயக்கத்தை நடத்துவோம் என்று தான் தொடங்கியது. அரசியலுக்கு வேண்டாம் என்று தந்தை பெரியார் அவர்கள் அவர் மறுத்து சொன்னார். இல்லை, வேண்டாம், வேண்டும், நமக்கு மக்களுக்கு உதவி செய்வதற்கு, பகுத்தறிவை கொண்டு வருவதற்கு, நமக்கு நம்முடைய கொள்கைகளை மக்களுக்கு தெரிவிப்பதற்காக திராவிடர் முன்னேற்றக் கழகம் என்று தொடங்கியது. பிறகு அதெல்லாம் பிரிந்து பல பிரிவுகளாக வந்துவிட்டது. இன்று பணத்திற்காக கட்சியை உருவாக்கியுள்ளார்கள். ஏனென்றால் பணம் கையிலே இருக்கிறது. பணம் கொடுத்தால் எல்லோரும் உறுப்பினராக சேர்ந்து விடுவார்கள் என்ற எண்ணத்தில் தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்து வருகிறது. வரும் வழியில் சில கொடிகளை பார்த்தேன். பலர் சேர்ந்து இருக்கிறார்கள். ஏனென்றால் கையிலே பணம் இருக்கிறது. பணமில்லாமல் தொடங்கிய கட்சிதான் அந்த நீதி கட்சி. பிறகு திராவிட முன்னேற்றக் கழகம். படிப்படியாக இன்று பல கட்சிகள் வந்துவிட்டன, உறுப்பினர்கள் சேர்ந்து விட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் எங்கிருந்து பணம் வருகிறது? யார் அவர்களுக்கு இடம் தருகிறார்கள்? அவர்களுடைய கொள்கை என்ன? எல்லோரும் இந்த திராவிட சமூகத்திற்கு சொல்வார்கள், திராவிடருக்கும் என்று சொல்வார்கள். அதை பற்றி யாருக்குமே தெரியாது, சரியான புரிதல் இல்லை. இருந்தாலும் அவர்கள் அப்படித்தான். அவர்களுக்கு சினிமாவை எடுத்துக்கொண்டு இன்று பலர் ஆட்சி நடந்தது. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அப்படித்தான். அவரும் அண்ணாதுரை திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து பிரிந்து வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமாக, அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள், இன்னும் பலர் அவர்களுடைய கட்சிகளை தொடங்கிவிட்டார்கள். கம்யூனிசம் இரண்டு பிரிவுகள். எல்லாரும் ஆட்சியை பிடிக்க வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதுதான். ஆனால் அவர்களுக்கு சரியான மக்கள் கூட்டம் இல்லை, தொண்டர்கள் இல்லை, இருக்கிறார்கள், மிக குறைந்த அளவில் இருக்கிறார்கள். அதனால்தான் இன்று ஒரு அரசு என்று வரும்பொழுது பல நலத்திட்டங்களை தருகின்றது ஒரு அரசுதான். அந்த திட்டத்தை திட்டங்களை நேரடியாக சென்று மக்களை சந்தித்து அவர்களுடைய தேவைகளை அறிந்து இன்று எல்லோருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் மறுபடியும் அது செய்து வருகிறது. கலைஞர் தொடங்கிய, அண்ணா தொடங்கிய பாதை, கலைஞர் தொடங்கி அந்த வழியில் வந்த தற்பொழுது முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அதை செய்து வருகிறார். நான் கட்சியை சார்ந்தவன் அல்ல, கட்சியை ஆதரிப்பவன். ஏனென்றால் இந்த சமத்துவம், சகோதரத்துவம் அந்த அடிப்படையில் இயங்கக்கூடிய அந்த கட்சி தான். அதனால்தான் இன்று தமிழ்நாட்டில் எத்தனையோ வளர்ச்சி அடைந்துள்ளது, எவ்வளவோ முன்னேற்றம் வந்துள்ளது. அந்த சோழர்கள் காலம் மிக சிறந்த காலம், பொற்காலம் என்று சொல்லலாம். அதுபோல அந்த புத்தர் வாழ்ந்த காலமும் சிறந்த காலமாகத்தான் இருந்தது. இப்பொழுதெல்லாம் அரசியல் காரணமாக எல்லாமே மாறிவிட்டது. அந்த மாற்றத்தினால் என்ன எல்லோரும் பிரிந்து விட்டார்கள். இன்று தன்னுடைய லாப சுய லாபத்திற்காகத்தான் இன்று ஆட்சியே நடக்கிறது. நான் தமிழ்நாட்டை சொல்லவில்லை, மற்ற மாநிலங்களில் என் எதை கொண்டு வந்தாய் என்று கேட்கும் அளவிற்கு எல்லோரும் இருக்கிறார்கள். அதனால்தான் என்னுடைய மனவேதனையினால் இதையெல்லாம் சொல்ல வேண்டியுள்ளது. எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.